விஜயேந்திரர்னு மாத்வ சம்பிரதாயத்துல ஒரு மகான் உண்டு தெரியுமா உங்களுக்கு? ராகவேந்திரருக்கு முன்னாடி உள்ளவர் அவர். விஜயேந்திரர்னு பேர் அவருக்கு. அவருக்கு கும்பகோணம் தான் மத்வா பீடத்து அதிபதி அவர். அவர் குழந்தையா இருக்கும்போது அவரோட சரித்திரத்தை சொல்றார். அவரோட குருநாதர், அவர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு, அவரும் ஒரு மாத்வ குருநாதர். அவர் கும்பகோணத்துக்கு வரார் பல்லக்கில். இந்த விஜயேந்திரர் அப்ப மாடு மேய்ச்சின்னு இருக்கார். சாயங்கால வேலை, மணி அஞ்சு, சூரியனை வச்சுன்னு மணி சொல்ல முடியும், அது தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஊர்ல தான் பண்ண முடியும், வெளிநாட்டில் பண்ண முடியாது. மணி என்ன அப்படின்னா அப்படி சூரியனை பார்த்துட்டு சொல்லுவா. சூரியன் எந்த இடத்துல இருக்காங்கிறத பார்த்துட்டு மணி சொல்லுவா கிராமத்துல எல்லாம். இவர் கேட்டார் குருநாதர், அந்த மாடு மேய்க்கிற சிறுவனை பார்த்து, கும்பகோணம் எவ்வளோ தூரம்னு கேட்டார். இங்கேருந்து கும்பகோணம் எவ்வளோ தூரம்னு கேட்டார். அவர் தஞ்சாவூர்லேருந்து வரார். அதுக்கு விஜயேந்திரன் பையன் சொன்னா, என்ன பாரு சூரியனை பாரு பேசாம போடணும். என்ன பாரு சூரியனை பாரு பேசாம போடணும். பிரமிச்சு போயிட்டார், இவ்வளோ புத்திசாலியார். ஏன்னா இவன் ஒரு ஆறு ஏழு வயசு பையன், இவன் தனியா மாடு மேய்க்கிறான். மாடு மேய்ச்சி முடிச்சுட்டு இருட்டுறதுக்குள்ள போயாகணும், கும்ப ஆத்துக்கு போயாகணும். இப்ப நிற்கிறான்னா இதுலேருந்து சூரியன் இருக்கிறது இன்னும் அரை மணி நேரம் தான் சூரியன் இருக்கும். அரை மணி நேரத்துக்குள்ள இவன் திரும்பி போயாகணுங்கிறதே இப்ப அரை மணி நேர தூரம் தான் கும்பகோணம்னு அர்த்தம். இப்படிலாம் சொன்னா இன்னைக்கு புரியவே புரியாது. நம்மளை புத்திசாலி நாம நினைச்சிட்டு இருக்கோம். புத்திக்கு வேலை கொடுக்குற வேலையை குறைச்சல். கால்குலேட்டர் வந்ததுக்கு அப்புறம் க கணக்கு போட தெரியுமா இருக்காது. ஒரு நாளைக்கு அவர் மடத்துல, மத்வ மடத்துல துளசி செடியெல்லாம் உண்டு. இவர் வந்திருக்கார். சாதாரண நாள்ல பொதுவாக அங்கங்க நமக்கு மடம் பிரான்ச் உண்டு பத்தியில, அது மாதிரி ம பிரான்ச்சா இருக்கிற மடம் அது. இந்த விஜயேந்திரன் வந்து துளசி பெரிச்சுப்பா ஆத்துக்கு பூஜைக்கு. அது மாதிரி அன்னைக்கு பெருக்க வரத்தே மடத்து கணக்கு புள்ள பெரிச்சுட்டார் முக்கா குடல். மடத்து கணக்கு புள்ள சொன்னார், பெரிக்காதரா சுவாமிஜி வந்திருக்காரா பூஜைக்கு வேணும்ன்றாங்க அப்படின்னா. சரி மாமான்னா அந்த குடலை எடுத்தா எங்கடா கொண்டு போற, கொண்டாடாதேன்னார். பெரிச்ச துளசியை குடுறான்னு கேட்டார்.
இவன் என்ன பண்ணா, அப்படி கையில வச்சிருந்து ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு அவர்கிட்ட கொடுத்தான். அவர் வாங்கின்னு வந்து பூஜையில வச்சார். அந்த குருநாதர் பூஜை பண்ணும்போது இப்படி ஒவ்வொரு பூஜையா பண்ணி வரத்தே அந்த துளசி மேல கை வச்சார். அந்த கணக்குள்ளைய பார்த்து இது நிர்மால்யம்னா அப்படின்னா, இது பூஜை பண்ண துளசி தானே, புது துளசி இல்லையே, யார் துளசி எடுத்தான்னு கேட்டார். அந்த திருட்டு பையன் என்ன பண்ணியிருக்கான், நான் தான் எடுத்தேன்னு சொல்லியிருக்கான் அவர்கிட்ட. இவர் பிரிச்சது இந்த மடத்துல அந்த பழக்கம்லாம் உண்டு. நான் தான் எடுத்தேன், அவன் எடுக்கல, பிரிச்சதுக்கு அந்த பையன். இவர் கேட்ட கேள்வி என்னொன்னே பதில் சொல்ல முடியல அவனுக்கு. இல்லைன்னாரு. நீ தான் எடுத்தேன்னு சொல்றது முதல்ல சரியில்லை. இந்த துளசி எப்படி வந்தது அதை சொல்லுன்னா, ஒரு பையன் பெரிச்சின்னு போனா அவன்கிட்டேருந்து நான் வாங்கினேன், மடத்துக்கு வேணும்னு வாங்கினேன். நீ வாங்கறதே அவன் என்ன பண்ணினான்னு கேட்டார். நீ அதட்டி கேட்ட உடனே நான் குடுறாத அப்படின்ன உடனே இப்படி கையில குடலையை வச்சுன்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு என்கிட்ட கொடுத்தான்னா, முட்டாளே மானசீகமா இந்த துளசியை முழுக்க பூஜை பண்ணிட்டான்டா அவன். திருப்பி கொடுன்னு கேட்ட உடனே மானசீகமா இந்த துளசியை முழுக்க பகவான் மேல போட்டுட்டு கூடையை கொடுத்துருக்கான். அதனால இவர் தொட்ட உடனே நிர்மால்யம்னார். அந்த பையன் வீடு எங்க இருக்குன்னு கேட்டான். அந்த வீட்டை காமிச்சா. அந்த அம்மாட்ட போய் இன்னைக்கு பவதி பிக்ஷான் தேகின்னார், உங்க ஆத்துல சாப்பாடுன்னார். போடுறேன்னு அந்த அம்மா சொல்லிட்டார். சொன்ன உடனே உள்ள வந்து உட்கார்ந்துட்டார் இலையில. எனக்கு ஒரு வாக்கு நீ கொடுத்தாதான் மேலே சாப்பிடுவேன்னாரு. முதல்லயே கேட்கல, இலையில உட்கார்ந்தப்புறம் கேட்கிறார். என்ன வாக்குன்னு கேட்டாள் அந்த அம்மா. நீ தரேன்னு சொல்லு, அப்புறம் தான் சொல்லுவேன்னார். அந்த காலம் வாக்கு சத்தியம். அப்படி அப்படி இருப்பா வாக்கு மாறு. ராமோ த்விர்ணாபிபாஷசேன். இந்த ரெண்டாவது பேச்சுங்கிறதே ராமர்கிட்ட கிடையாது. இந்த ரெட்டை பேச்சுன்னு இருக்கு பத்தியில, அதுவே கிடையாது ராமர்கிட்ட. அப்படியா சொன்னேனா அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்துல தேதி போட்டு சொன்னேனாங்கிறான், அது வேற. எல்லாமே பொய், அதுல இது வேற பொய். அந்த மா காலங்கிறதுனால தரே நீங்க நீங்க கேட்கறத செய்யறேன்னா இந்த மடத்துக்கு அடுத்த பீடாதிபதியா உன் புள்ளைய கொடு, அப்பதான் ஆபோஷனம் வாங்கிப்பேன்னா சொன்ன வாக்குனால அந்த அம்மா கொடுத்தார். அவர் தான் விஜயேந்திரர்கள். யதீந்திரர் மத்வ சம்பிரதாயத்துல மகானவர், ராகவேந்திரருக்கு குரு. எதுக்கு சொல்றேன்னா, அந்த துளசியை தொட்ட உடனே நிர்மால்யம்னு அவர் எப்படி சொன்னார்?
அதுதான். அது புரிஞ்சா இது புரியும். இலையில உட்காந்துனோடனே நீ சாப்பிட்டுட்டேன்னா, நீ சாப்பிட்டதை எனக்கு போடுறேன்னா, நான் சாப்பிடலன்னா, தீர்த்தம் சாப்பிட்டியோன்னா, ஆமான்னா, அப்ப சாப்பிட்டதா தானே ஆகும்னா, சாப்பிடாததாயும் ஆகும்னு வேதம் சொல்றதேன்னா, வேதம் எப்படி சொல்றது? தன்னே வாசித்தம் தன்னே வானசித்தம், சாப்பிட்டதாயும் ஆகும் சாப்பிடாதாயும் ஆகும், அப்படிதானே வேதம் சொல்றது அப்படின்னா. முதல்ல என்ன சொல்றதுன்னா சாப்பிட்டதாயும் ஆகும், அப்புறம் தானே சாப்பிடாதாயும் ஆகுங்கிறது. முதல்ல சாப்பிட்டதாயும் ஆகும்னு தானே சொல்றது. அப்ப நீ சாப்பிட்டு தானே எனக்கு போடுற. நீ வந்து விஷ்ணு பக்தோபிமானினா, விஷ்ணு பக்தங்கிற திமிர்ல என்ன நீ அவமரியாதை பண்றியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு தலையிலேருந்து ஒரு ஜடையை பிச்சு போட்டான். இதுக்கு கிருத்தியம்னு பேர். அது ஒரு பெரிய பூதமா கிளம்பி அம்பரீஷன்ட்ட வர, அம்பரீஷன் நச்சச்சால பதம், அந்த காலை இப்படி வச்சிருக்கிற காலை அப்படி பின்னாடி, பயத்துல சில பேர் இப்படி காலை எடுத்து பின்னாடி வைப்பா பத்தியெல்லாம், அப்படி வைக்கலாம். ஏன்னா நாம தர்மம்னு நினைச்சுன்னு ஒரு காரியத்தை செஞ்சோம், இவர் அது தர்மம் இல்லைங்கிறார். அப்ப நாம் தர்மம் இல்லாததை செஞ்சா அதுக்குள்ள தண்டனை அடை அடைஞ்சுதான் ஆகணும். அந்த பூதம் எனக்கு தண்டனை கொடுக்கட்டும், இல்லை நான் செஞ்சது தர்மமா இருந்தா, அவர் சொல்றது பொய்யா இருந்து நான் சொல்றது தர்மமா இருந்தா அப்ப என்ன ஆறுது? பூதம் இவனை கொன்னுட்டா அந்த சந்தேகம் அவனுக்கு கிடையாது. நமக்கு உள்ள பிரச்சனையே அதுதான். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. ஒரு கால் நான் பண்ணினது தர்மமா இருந்தா அந்த தர்மம் என்னை காப்பாத்தும் நினைச்சேன். இந்த முழு நம்பிக்கையோட பெரியவாள்லாம் இருந்தா காப்பாத்தும், கைவிடாது. சில பேர் கேட்பா, எப்படி சார் எப்படின்னே தெரியலையே அப்படிமா. எப்படின்னு தெரிஞ்சா அப்புறம் நீ தர்மம் காப்பாத்துறதுன்னு நீ எப்படி சொல்லுவ? நம்ம புத்தியோட ஒரு குறுக்குத்தனத்துக்கு சொல்றேன் நான், எனக்கு முன்னாடியே தெரியும் சாம்பா. இந்த ஷேர்ல எதையாவது ஃப்ளூக்கா கம்பெனியில் போட்டு அது ஏதாவது மேலே ஏறிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இவன் பெரிய புத்திசாலி. இந்த சுய சரித்திரம் கேட்குறா பத்தியில நீ என்ன உழைச்சேன்னு கேட்டால் நான் ஒத்துப்பேன், நீ என்ன புத்திசாலித்தனம்னு கேட்டால் நான் ஒத்துக்க மாட்டேன். எவனுக்குமே புத்திசாலித்தனத்தினால பணம் சேரலை. இந்தூர் சேட்டுக்கு கையெழுத்து கூட போட தெரியாது. இருக்கிற பணத்தை கேட்டால் சொல்ல முடியாது. அதிர்ஷ்டத்தினால வருது பணம். புத்திசாலித்தனத்துக்கும் சம்பாத்தியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். நீ என்ன வேணாலும் திட்டம் போடுங்கோ, அது பலிக்கணுமே. அதே தலைகீழ போனது எத்தனை இருக்கு? நீங்க போட்ட திட்டமே விபரீதமா போனது எப்படி இருக்கு? அதனால ஈஸ்வர அனுகிரகம்னு ஒண்ணு இருந்தாதான் நிமிஷமா தூக்கி விட்டுரு.
உழைக்கணும், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உழைக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் நினைச்சேன் போனேன், எனக்கு முன்னாடியே தெரியும், நான் வகுத்த திட்டங்கள். இந்த உழைப்புக்கு தான் இன்னொருத்தரை நாம மாடலாக எடுத்துக்கலாமே தவிர திட்டங்கள்லாம் புத்திசாலித்தனம்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் பொதுவாக. அதெல்லாம் அதிருஷ்டம்தான். பாக்கியம் பலதி சர்வத்திர ந வித்யா நச்ச பௌருஷம் இருக்கு சாஸ்திரத்துல. பாக்கியத்தை அனுசரிச்சு வர விஷயம் அது. இவன் அப்படி நகராம நிற்கிறதே, அந்த பூதம் கிளம்பி வரத்தே, இதுல மத்தியஸ்தமா தீர்ப்பு சொல்ல வேண்டிய பொறுப்பு பகவானுக்கு வந்துடுத்து. தர்மம் ரட்சிக்கும்னு நினைச்சானோ அந்த சாலக்கிராமம், சுதர்சன சாலக்கிராமம் பகவான் கொடுத்துருக்கிறது. அந்த பூஜையிலேருந்து அது ஒரு சக்கரம் மாதிரி கிளம்பினது. துர்வாசரால கலப்பி விடப்பட்ட அந்த கிருத்தியத்தை கொன்னது. பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரான் சம்ஹர சம்ஹர மிருத்யோர் மோச்சய மோச்சய ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்திரே ஜுவாலாபரீதாய சர்வதிக்ஷோபணஹராய கும்பபிரம்மணே பரஞ்சோதிஷே ஸ்வாஹா. கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லவாயான்னு ஒரு ஸ்லோகம். அது ஸ்லோகம், அது மாலா மந்திரம் இல்லை, மந்திரம் இல்லை. சுதர்சன மந்திரங்கிறது வேற, இது ஒரு ஸ்லோகம். இது அது வந்து வதம் பண்ணினது துர்வாசரை துரத்துறது. அது அதோட நிறுத்தல, துர்வாசரை துரத்த ஆரம்பிச்சு. இந்த பொதுவாகவே இந்த கேரளாவில் இந்த க்ஷுத்ர தெய்வ வழிபாடு ஜாஸ்தியா இருக்கும். குட்டிச்சாத்தானுக்கு கோவில் உண்டுங்க. குட்டிச்சாத்தான் கோவில்னே இருக்கும். பேப்பர்ல வேற போடுவான். சில பேர் நம்மளவாலே சில பேர் அதுக்கு போவா, எதை தின்னா பித்தம் தெளியும்னு. இது மாதிரி இந்த குறுக்கு வழியெல்லாம் என்ன பண்ணும்னா, நாம் என்ன காரியத்தை சொல்றோமோ அதை செஞ்சு முடிச்சாலும் சரி, அதால செய்யலைனாலும் சரி, நம்ம கிட்ட தான் திருப்பிக்கும் அது. அது மாதிரி இந்த திரும்பி துர்வாசரை துரத்த துர்வாசர் எல்லா திக்கிலையும் ஓடி எல்லார் கால்லையும் விழுந்து இது மாதிரி சுதர்சன சக்கரம் துரத்துறதுன்னு உடனே எல்லாரும் கை விட்டுட்டான், நம்மால காப்பாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா சாதாரணமா ஏதோ லோக்கல் போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டு, இன்ஸ்பெக்டர் தேடுறார், கான்ஸ்டபிள் தேடுறார் அப்படின்னா பதவியினால வேணா சொல்லி அந்த கேஸே வெளியில வராமல் நியூஸே வராமல் வச்சுக்கலாம். என்ஐஏ தேடுறதுன்னா என்ன தேடுறது நம்மளை அப்படின்னு சொன்னா எவனாவது சப்போர்ட் பண்ண முடியுமா? பண்ணினா என்ன ஆகும்? அவனும் சேர்ந்து உள்ள போக வேண்டியதான். அது மாதிரி சுதர்சன சக்கரம் நமக்கு சரியா வராது விட்டார். கடைசியில வைகுண்டத்துக்கு போனார். பகவான் சொன்னார், என்ன பிரச்சனை அம்பரீஷனோட, என்ன ஏன் இப்படி பிரச்சனையை ச சம்பாதிச்சுட்டேன்னு கேட்டார். அதெல்லாம் இருக்கட்டும், உங்க சக்கரம் தானே நீங்க சொல்லுங்கன்னா. இங்க பாருங்க, இந்த சக்கரத்தை நான் ஏவி விடுறதுங்கிறது எல்லா சமயமும் கிடையாது. எல்லா சமயமும் நான் ஏவி விடணுங்கிற அவசியம் கிடையாது. இது இஸ்ரோ ட்ரோன் மாதிரி, இது அதுவாக கிளம்பணும் சில சமயம். இது எங்க போச்சு, யார் மேல தாக்கிறதுன்னு நமக்கே புரியாது. அப்புறம் வந்தப்புறம்தான் புரியும். இஸ்ரேலில் இருக்கிறதுல அது மாதிரி இது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல, யாரோ அபராதம் பண்ணியிருக்கான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், என் கையில் உள்ள சக்கரத்தை காணும்னு ஒண்ணு. இப்ப நீங்க அபராதம் பண்ணியிருக்கேன்னு இப்பதான் தெரியறது. இதுக்கு பதில் நான் பண்ண முடியாது, நீங்க அம்பரீஷன் காலிலேயே போய் விழுங்கோன்னா. அதுக்கு அவர் சொன்னார், சக்கரம் உங்களோடது தானே, நீங்க சொன்னாதானே சக்கரம் கேட்கும். சக்கரம் என்னோடது தான், சக்கரம் எனக்கு கட்டுப்பட்டது தான், ஆனா நான் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன். அகம் பக்த பராதீனா அஸ்வதந்திர இவத்விஜா சாதுவி கிரஸ்த ஹிருதயா பக்தை பக்த ஜனப்பிரியா. அபாரமான இடங்கள் இதெல்லாம். அகம் பக்த பராதீனாகன். அதுக்கு துர்வாசர் கேட்டார், அம்பரீஷன் தான் பக்தனா, நான் பக்தன் இல்லையான்னா? இங்க பாருங்கோ, நீங்க பக்தனா அம்பரீஷன் பக்தனா, இந்த ஆர்கியூமெண்ட்டே வேண்டாம். பக்தன்னா யாருன்னு சொல்றேன், அவளே தீர்மானம் பண்ணிக்கோங்க. இந்த கதை கேட்கிறவா எல்லாருமே தீர்மானம் பண்ணிக்கோங்க யார் பக்தன்னு. நாம யார பக்தன்னு சொல்றோம்? இன்னைக்கு உலகத்துல கோவிலுக்கு போறவாள பக்தன்னு சொல்றோம், சாமி கும்பிடுறவாள பக்தன்னு சொல்றோம், விபூதி ருத்ராட்சம் துளசி மாலை கோபி சந்தனம் நாமதார நாமம் பகவத்கீதா பாராயணம் ராமாயண பாராயணம் நாம பஜனை இதெல்லாம் பண்றவாள பக்தர்கள்னு சொல்றோம். இதெல்லாம் பண்றவா என்ன பண்றா? இதெல்லாம் பண்ணிட்டு பகவான்கிட்ட வேண்டா, எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு வந்து உத்தியோகம் வேணும், எனக்கு ஐஸ்வர்யம் வேணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும், இப்படித்தானே கேட்கிறா. ஒரிஜினல் பக்தனுக்கு என்ன தெரியுமா அடையாளம்? இதெல்லாம் வேணும்னு கேட்கிறவாளெல்லாம் நாம பக்தன்னு சொல்றோம். உண்மையான பக்தன் நான் வேணும்னு இதெல்லாம் விடுவான். நான் வேணும்னு மனைவியை விடுவான், நான் வேணும்னு குழந்தைகளை விடுவான், நான் வேணும்னு வீட்டை விடுவான், நான் வேணும்னு பந்துக்களை விடுவான், நான் தான் வேணும் பகவான் தான் வேணும்னு சொல்லி உயிரை விடுவான், பணத்தை விடுவான். ஏ தார ஆகார புத்திர ஆப்தான் பிராணான் வித்தமிமம் பரம் ஹித்வா மாம் சரணம் யாதாக கதந்தான் தெக்து உத்சகே. நான் வேணும்னு இவைகளெல்லாம் விடுற பக்தனை நான் எப்படி விட முடியும்னு கேட்டார் பகவான். நான் வேணும்னு இவைகளெல்லாம் விட்டவர்கள்னு பகவான் யார சொல்றானோ அவர்களை தான் நாம் இன்னைக்கு பக்தர்களா எடுத்து சரித்திரமா சொல்றோம். இல்லையே என்னாத இயற்பகைக்கு மடியேன் இளையாத்தன் குடிமாறன் அடியார்க்கு மடியேன் வெல்லுமா மிகமல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். அறுபத்தி மூணு நாயன்மார்களை சொல்றோமோ, பன்னெண்டு ஆழ்வார்களை சொல்றோமோ, அந்த சரித்திரங்கள்லாம் எடுத்து பாருங்க. நான் சொன்ன ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கும், அதுல ஏதாவது ஒண்ணு விட்டுருப்பாவா பகவானுக்கா? பகவான் தான் வேணும் அப்படின்னு அவ விட்டுருப்பா. ராமாயணம் பாகவதத்திலே எடுத்து பார்ப்போமே, பகவான் தான் வேணும்னு விட்டுட்டு போனவா எத்தனை பேர் இருக்கா? ராமாயணத்துல லக்ஷ்மண சுவாமி அயோத்தியா காண்டத்துல இத்தனை கலபையோட இத்தனை கலையபரத்தோட ராமர் காட்டுக்கு கிளம்புறாருன்னு ஒன்னொன்னையும் சொன்ன வால்மீகி லக்ஷ்மணன் பே தன் மனைவியான ஊர்மிளேட்ட சொல்லிண்டு கிளம்பினான்னு ஒரு வார்த்தை கிடையாது. தன் மனைவியான ஊர்மிளேட்ட பேர் சொல்லுன்னு லக்ஷ்மணன் கிளம்பினான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா சொல்லிக்கவே இல்லை, அவன் முன்னாடி நிற்கிறான். ஏவம் ஸ்ருத்வாது சம்வாதம் லக்ஷ்மண பூர்வமாகதா பாஷ்பபரியா குலமுகா. அண்ணா என்னை விட்டுடாதீங்கோ, என்னை விட்டுடாதீங்கோ, உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. ஏன்னா மன்னியோட நடந்த ஆர்கியூமெண்ட்டை பார்த்தான். மன்னிக்கே இத்தனை பிரச்சனை பண்ணினார்னா நம்மளை அழிச்சுட்டு போக மாட்டார்னா அவனுக்கு தோணினது. அதனால நான் வரத்தான் வருவேன், என்னை விட்டுடக்கூடாது. நான் நீ எதுக்கு வரப்போறேன்னா நான் உங்களுக்கு கைங்கரியம் பண்ண போறேன். அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே. நான் உங்களை தம்பியா வரல, உங்களுக்கு பாதுகாப்புக்காக வரல, நீங்களே பெரிய பலசாலி. பின்ன தாசன மாடிக்கோ என்ன இஷ்டு ಕಾಸಿ ಮಾಡುವುದೇನೋ ಕರುಣಾ ಸಂಪನ್ನ ದುರ್ಬುದ್ಧಿಗಳನ್ನೆಲ್ಲ ಬಿಡಿಸೋ ನಿನ್ನ ಕರುಣ ಕವಚವನ್ನ ಹರಣಕ್ಕೆ ಕೊಡಿಸೋ ಚರಣ ಸೇವೆ ಎನಕ್ಕೆ ಕೊಡಿಸೋ ನಿನ್ನ ಅಭಯಕರ ಪುಷ್ಪ ಶಿರದಲ್ಲಿ ಮೂಡಿಸೋ ದಾಸನ ಮಾಡಿಕೋ ಎನ್ನ.
என்ன தாசனா எப்ப பண்ணிப்பேன்னு கேட்கிறார் புரந்தரதாசன். என்னை எப்ப உன்னோட பக்தனா பண்ணிப்பேன், எப்ப என்ன தாசனா பண்ணிப்பேன், நான் தாசனா வருவேங்கிறான். அதனால நீங்க என் சரணத்துல விழுந்ததுக்கு ஒரு உபாயம் சொல்றேன், வழி சொல்றேன். நீங்க நேரா அம்பரீஷன்ட்ட போங்க, அப்பதான் இந்த சக்கரம் உங்களை விடும்னா. ஏன்னா அங்கங்க சிபாரிசெல்லாம் சரியா வராது. இதெல்லாம் கதையா கேட்கறதே இதுவா இருக்கும். என்னையே உள்ள வந்தான்னு அடுத்த ஃப்ளைட்ல டெல்லிக்கு வந்துடுறான் பாருங்க நேரம். அடுத்த ஃப்ளைட்டு ரெய்டுன்னா அடுத்த ஃப்ளைட்டு டெல்லி தான். அது எந்த ஸ்டேட்ல பார்த்தாலும் தெரியும். ஏன்னா நீங்க அங்க போனாதான் இது சரியா வரும், இங்கெல்லாம் சரி பண்ண முடியாதுங்கிற பாருங்க. அது மாதிரி நேர அம்பரீஷன்ட்ட போனாதான் இந்த சக்கரம் உங்களை விடும். அதே மாதிரி அம்பரீஷன்ட்ட வந்தா நீ தான் சொல்லணும்னா அவன் சொன்னா, நானா உங்க மேல ஏவி விட்டேன். நான் ஏவி விட்டா நீ இருன்னு நான் சொல்லலாம், நான் உங்க மேல ஏவியே விடலையே, அதுவான்னா கிளம்பி வந்திருக்குன்னா. அதுவா கிளம்பி வந்ததோ நீ ஏவி விட்டியோ அது விஷயம் இல்லை, நீ சொன்னாதான் அது கேட்குமான்னு பகவானே சொல்றான்னா. உடனே இந்த சுதர்சன சக்கரத்துக்கு நமஸ்காரம் பண்ணி, சுதர்சன நமஸ்துபியம் சகசிராராச்சுத பிரிய சர்வாஸ்திரகாதின் விப்ராய ஸ்வஸ்தி பூயாயுடஸ்பதே குலன்னோ விப்ரதைவஞ்சேத். எங்க குலம் வேதம் படித்தவர்களை தெய்வமாக நினைப்பது சத்தியமாக இருக்குமே ஆனால் சுதர்சன பகவானே இந்த பிராமணரை நீங்க ஒன்றும் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தை தான் சொன்னான். அடுத்த நிமிஷம் சக்கரம் போய் உட்கார்ந்து அப்பாடான்னு துர்வாசம் மணி ஆயிடுத்தே இலை போடலாமான்னு கேட்டான். நான் நான் கதை சொல்றதே கதையை கேட்குறவா சில பேர் உண்டு, என் மூஞ்சி மூஞ்சியை பார்க்குறவா சில பேர் உண்டு. மணி ஆயிடுத்தே மணி ஆயிடுத்தேன்னு, மணி ஆயிடுத்தே இலை போடலாமா, நீங்கள் சாப்பிடவே இல்லையேன்னா, நீங்கள் சாப்பிடாதனால நானும் சாப்பிடாம இருக்கேன்னா. யார்? அம்பரீஷன். ஓட ஆரம்பிச்சதுலேருந்து அவர் சாப்பிடலை. ஓட ஆரம்பிச்சதுலேருந்து இன்னி பிறந்த நானும் சாப்பிடலைன்னா எத்தனை நாள்னு கேட்டார் அவர். அவருக்கு கணக்கு தெரியாது. அவர் என்ன பொழுது முடிஞ்சா திதிவார நட்சத்திரம் படிச்சுன்னு பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கெல்லாம் டைமா இருந்தது துர்வாசனுக்கு. அவன் சொன்னா, போன பிருந்தாவன துவாதசி அன்னைக்கு நீங்க போனேன், இன்னைக்கு பிருந்தாவன துவாதசி ஒரு வருஷமா இருந்தது, நீ சாப்பிடலையான்னா ராஜா அபக்ஷோ பபூவா. அன்னைக்கு ஜலம் சாப்பிட்டா மத்தெல்லாம் அதோட இருக்கான். இலைய போட்டா அவர் ஓடும் அழுதார் இலைய பார்த்துட்டு. ஏன்னு கேட்டா, இப்ப என்னதான் எல்லாம் முடிஞ்சு போயிடுதே, நான் இப்படி இலைய போட்டு நான் சாப்பிடுவேன்னு நான் நினைக்கலடா அம்பரீஷா. ஏதத்தேததா துர்வாச சர்மன்னு அப்படின்னு என் புள்ள பின்ன வைக்க போறான்னு தான் நினைச்ச அந்த சுதர்சன சக்கரம் துரத்துறத பார்த்தா இப்ப இலை போட்டு சா இலை போட்டு சாப்பிட்றதே உன் கிருபதான். அவரு உடனே அம்பரீஷனை கொண்டாடிட்டு அவர் கிளம்பி போனார். அம்பரீஷன் வெக்கமாக படுத்தவன். இதனால் பரியந்தம் அவர் கோபியமாக பக்தி பண்ணியிருந்தான். இவர் பாட்டுக்கு ஊர் முழுக்க தண்டோரம் அடிச்சுட்டு போயிட்டார் அப்படின்ன உடனே அம்பரீஷன் பத் புத்திரன்ற ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு அவன் கிளம்பினான்.